மிச்சர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம கூட இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுக்கவே இந்த காஷ்மீர் தாக்குதல், pahalgam தீவிரவாத தாக்குதல் குறித்து பேசிக்கிட்டு இருக்காங்க, கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க, இரங்கல்லாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இதுவரைக்கும் எங்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த நம்ம அக்கா இப்போ பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கே முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு லெஜண்டை தான் நம்ம கூட இருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, தோழர் பிற்போக்கு சிந்தனையாளர் sundaravalli அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
இந்த பேட்டிக்கு போறதுக்கு முன்னாடி மக்கள் அனைவரும் அக்கா ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த பேட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அக்கா இது மாதிரியான பேட்டிகள் கொடுப்பாங்களா இல்லை ஜெயிலில் இருப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இப்போ அக்காட்ட வந்து நம்ம நிறைய போயிடலாம். அக்கா, எனக்கு என்னன்னா அப்படியே வியந்து போயிட்டேன். ஏன்னா நானுமே நம்ம கட்சிக்கு தொடர்ந்து முட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நாங்களே வியக்கிற அளவுக்கு நீங்கள் முட்டு கொடுக்குறீங்கக்கா.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் 1 டுபாக்கூர், அவன் நம்பர் 2 டுபாக்கூர்.
நான் நம்பர் 1.
என்ன அப்படின்னா இந்த காஷ்மீர் சம்பவம் இருக்குல்ல, அதில் ஆரம்பத்திலிருந்து நீங்கள் இப்போ வரைக்கும் நொடிக்கு நொடி அவங்க எப்படி செய்திகளை அப்டேட்டாக வழங்குறாங்களோ அதே அளவுக்கு நீங்கள் முட்டுக்களை அப்டேட்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. திகச்சு போயிட்டோம். இந்த முட்டுக்களை எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு மக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தம்பி, இந்த முட்டு கொடுக்கறதுல தான் அக்கா ஸ்பெஷலிஸ்டே.
ம். ஆ
ஆரம்பத்துல இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு, அக்கா காதுக்கு அங்க காஷ்மீர்ல இருந்தே தகவல் வந்துருச்சு.
சரி.
அப்ப என்ன சொன்ன, இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கலன்னு முட்டு கொடுத்துருவோம், கொடுத்தா நமக்கு எக்ஸ்ட்ரா காசு வரும்னு சம்பவமே நடக்கலன்னு சொன்னேன்.
ஆ
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து.
சரி.
அதுக்கப்புறம் நடந்துருச்சு கன்ஃபார்ம் தான் அப்படின்னு எல்லா நியூஸும் பேச ஆரம்பிச்சுட்டு, சரி 2 பேர் தான் செத்துட்டாங்க, 3 பேர் தான் செத்தாங்க அப்படின்னு மொத முட்டா கொடுத்தேன்.
ம்
அதுவும் இல்லைங்கன்னு ஒரு வீடியோவே விட்டாங்க. 26 அப்பாவி சுற்றுலா பயணிகளை கொன்னுட்டாங்கன்னாங்க.
ம்.
கொன்னதே நம்ம indian army தான் அப்படின்னு போட்டா பாரு ஒரு முட்டு.
அதான் கிரேட்.
உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
மொத்த கேமராவும் நம்ம பக்கம் தான்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த மதத்தை கேட்டு கொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்தவங்களே சொன்ன மாதிரி வீடியோ எல்லாம் வந்துச்சு.
ஆமாம்.
ஆஹா, இதுக்கு என்னடா முட்டு கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் அங்க இருந்து சம்பவத்தை கண்ணால பார்த்த மாதிரி ஒண்ணு சொன்னேன் பாரு,
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
ம்
மரத்துக்கு பின்னால இருந்துதான் சுட்டாங்க அப்படின்னு போட்டேன்.
ம்.
அவ்வளவுதான், அம்புட்டு பேரும் அரண்டுட்டானுங்க அரண்டு. அந்த முட்டுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லப்பா.
இல்லைக்கா, அதுதான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த முட்டிலே சிறப்பான முட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அம்மா அவங்களுடைய கணவரை இழந்திருக்காங்க. அந்த அம்மா நேரடியாக பேட்டி கொடுக்குறாங்க. ஆனால் அதை கூட கண்டுக்கிடாம, ஏன்னா நேரடி சாட்சி, அந்த அம்மா ஏன் பொய் சொல்லணும்? அந்த அம்மா பொய் சொல்றதுக்கு தேவையே கிடையாது. ஆனால் அதையுமே பொய்ன்னு நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அங்கே தாங்க நீ நிற்கிற.
தம்பி, நான் சொல்றதை தவிர இது எல்லாமே பொய் தான்.
ம்.
அப்படி ஒரு முட்டை போடுவேன், பெரிய முட்டா தெரியும்ல.
சரிக்கா, இப்போ நீங்கள் வந்து நிறைய முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, பொய்யா சொல்கிறீங்க, எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் அரசாங்கமும் சரி ராணுவமும் சரி அவங்க நடந்த நிகழ்வுகளை நியூஸா வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்களே. இப்போ ஒவ்வொன்றும் நீ சொல்ல சொல்ல அது வந்து பொய்ன்னு தெரிய வந்துருது. இப்போ அடுத்த கட்ட என்ன நடவடிக்கை இருக்கு? அடுத்து என்ன சொல்ல போறீங்க?
நமக்குன்னு இருக்கிறதே இருக்கானுங்க பாஜக. இதை செஞ்சதே பாஜக தான், இந்த பின்னணியில பாஜக தான் இருக்காங்க அப்படின்னு இப்ப பேசிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அதனால மொத்த கேமராவும் bjp பக்கம் தான் திரும்பி இருக்கு.
ம்.
அவனுங்க தான் திட்டம் போட்டு கொடுத்துருக்காங்க, இவனுங்க வந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டா பாரு, நல்ல பயங்கரமா வெடிச்சிட்டு இருக்கு தம்பி.
ம். ம். அதான்க்கா, உங்க வீட்டுல டியூப் லைட் இல்லைன்னா கூட பாஜக தான் காரணம்னு சொல்லுவ போலயே நீ.
ஆமா, அவனுங்க தான் வாசல்ல நின்னுட்டு இருக்கானுங்களே, அக்கா என்ன பண்றான்னு பாத்துக்கிட்டே இருக்கானுங்க தம்பி.
அப்படிங்கிறீங்க.
ஆமான்றேன்.
சரி, நாளைக்கு பாஜக நோக்கி நீ குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்க, பாஜகவும் இதை உடச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோ, இது பொய்ன்னு நிரூபிச்சிட்டாங்கன்னு என்ன பண்ணுவ?
தம்பி பேக்கப் பிளான் இல்லாமல அக்கா வந்து இப்படி உட்காந்து இவ்வளவு தைரியமா பேசிட்டு இருக்க.
அப்ப எக்ஸ்க்ளூசிவா அந்த பேக்கப் பிளானை இப்ப சொல்ல போற.
ஆமா
சொல்லு, மக்கள்கிட்ட சொல்லு, கேட்டுக்கிட்டோம்.
தம்பி, இந்த சம்பவத்தை பண்ணா பாத்தியா, தீவிரவாதி சுட்டு கொன்னால, நாளைக்கு அவனே வந்து அக்கா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க நான் தான் பண்ணேன்னு சொன்னாலும், டேய் சும்மாறா நீ பண்ணல போடான்னு அவனை துரத்தி விட்டுட்டு அந்த பழைய தூக்கி இன்னொருத்தர் மேல போடுவேன்.
ஆமா, இன்னொருத்தர் மேல போடுவியா? யார் யார் மேல போடுவேன்?
ஆமா,
ஏதாவது பிரச்சனை ஏற போகுது.
அதெல்லாம் அக்கா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை எல்லாம் நடக்காது. இப்ப modi சுற்றுலா போனாரே வெளிநாட்டுக்கு
ம். ஆமா, சுற்றுலா போல ஒரு பல்வேறு திட்டங்களை எடுக்கிறதுக்காக சவுதி அரேபியாவுக்கு போனாரு.
தம்பி, அவர் வெளிநாடு போனாலே எங்களை பொறுத்தளவு சுற்றுலா தான் போனார் இல்ல.
ம். ஆமா.
அவர் போறதுக்கு முன்னாடியே இந்த பிளானை போட்டு வச்சுட்டாரு.
ஓ.
ஃபிளைட்ல போயிட்டு இருக்கும்போது இந்த பேராஷூட்லாம் போட்டு குதிப்பாங்க பாரு, அப்படி காஷ்மீர்ல குதிச்சு அவர் தான் மாறுவேஷம், அதுவும் மாஸ்க் ஒண்ணு கருப்பு கலர்ல மாஸ்க் போட்டிருக்காரு தம்பி.
ம்.
அந்த மாஸ்க போட்டுட்டு அவர் செருப்பு கலர் வரைக்கும் அக்காவுக்கு தெரியும் தம்பி.
ம்.
அவரு தான் அங்க வந்து நின்னு டுப்பு டுப்பு டுப்புன்னு சுட்டதேன்னு சொல்லுவேன்.
ம்.
இதுக்கு என்ன பண்ணுவ
அக்கா, புல்லரிக்குதுக்கா அந்த கதையை கேட்கறதுக்கு. எப்படிக்கா அந்த படத்துல சினிமாலாம் எடுக்கிறாங்கல்ல, கதை இல்லாம என்னென்னமோ கதையை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உன்னை வந்து அவங்க கூட சேர்த்துக்கலாம்க்கா, அந்த அளவுக்கு கதை சொல்ற, பிரம்மாண்டமா இருக்கு, உண்மையிலே சொல்றேன். ஆனா ஒரு கேள்வி கேட்பாங்களே, ஏன்னா 4 தீவிரவாதி சுட்டாங்கன்னு சொல்றாங்க, modi ஒருத்தர் தானே போயிருக்காருன்னு நீ சொல்ற, அப்ப 3 பேர் யாருன்னு கேட்டா?
தம்பி? தமிழ்ல கமலஹாசன் நடிச்ச மைக்கேல் மதன காமராஜன் படம் பார்த்திருக்கியா?
ஆமா, கமலஹாசன் அப்பெல்லாம் நல்லா தானே நடிச்சாரு, இப்ப பொய்யா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி சொல்லு, என்ன அந்த படத்துக்கு என்ன?
கேளு, ஒரே ஃப்ரேம்ல 4 கமலை காட்டியிருப்பாங்க.
ஆ.
அப்ப போய் எவனாவது கேள்வி கேட்டீங்களா? இங்க இடத்துலயும் தம்பி 4 பேரும் modi தான்.
ம்.
modi யே 4 வேஷமா நின்னு சுட்டிருக்காருன்னா பாத்துக்கயேன்.
இப்ப 10 பேர் சுட்டிருந்தா தசாவதாரம் கடமலை வந்து நீ சுட்டி காட்டியிருப்ப எக்ஸாம்பிளுக்கு.
ஆமா, அதுதானே நடக்குதுன்ற. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் modi இந்த பிளானே போட்டிருக்காரு.
ம். அப்படிங்கிற.
ஆமா, டபுள் ஆக்ஷன் மாதிரி 4 ஆக்ஷன் தம்பி, அப்படி நின்னு சுட்டிருக்காரு மக்களை.
ம்.
இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேசிருக்கீங்க?
ஏக்கா, modi அவர்களுக்கு 75 வயது ஆகுது. அவரு இப்படி விமானத்திலேருந்து குதிச்சு இத்தனை பேரை சுட்டாருன்னு சொல்றியே, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? சரி விடு, 4 பேர் நம்பிட்டு தான்
தம்பி இங்க பாரு, அவர் எக்ஸசைஸ் பண்ற மாதிரி வீடியோ எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
ஆமா.
அதெல்லாம் இதுக்கான பயிற்சி தான் தம்பி. இந்த மாதிரி பயிற்சி எல்லாம் பண்ணி தான் அங்க போய் சுட்டே கொன்னாருன்ற. என்ன நீ இன்னும் அக்காவை நம்பாம கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
உன் வாயி உன் உருட்டு, நீ என்னன்னாலும் உருட்டுவே, நான் கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இதுக்கு மேல என்னால தாங்க முடியல, நான் வேற ஒரு இதுக்கு போறேன். சரி, உன்னை பிற்போக்கு சிந்தனையாளர்னு சொல்றாங்களே, நீ எப்ப இருந்த பிற்போக்கு சிந்தனையா மாறின சொல்லுக்கா.
தம்பி, அக்காலாம் பிறந்ததே பிற்போக்கு சிந்தனையாளரா தான்டா.
அப்படியா?
ஆமா, எங்க பெரியவர் அப்பவே சொல்லியிருக்காரு.
ஆ
எங்க பெரியவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் தான் மண்டைக்குள்ள போட்டு போட்டு வளர்ந்துருக்கேன்.
ஆ ஆ.
நான் மட்டும் இல்ல, நாளைக்கு ஒரு சமூகத்தையே பிற்போக்கா உருவாக்குவேன். அந்த அளவுக்கு அக்காவுக்கு டேலண்ட் இருக்குடா.
சரி, பெரியவர் பெரியவர்னு சொல்றீங்களே, பெரியவரோட பிற்போக்கு கருத்துக்கள் எதனால நீங்க ஈர்க்கப்பட்டீங்க, அதை சொல்ல முடியுமா கொஞ்சம்?
ஒண்ணு சொன்னாரு பாரு, மிரண்டுட்டான் அக்கா.
ம்.
இந்த குறிப்பிட்ட சாதியில இருக்க பெண்கள்லாம் ஜாக்கெட்டு போடுறதுனால தான் புடவை விலையே அதிகமாச்சுன்னா இருப்பாரு.
ஆமா, அதுதான் உங்களுக்கு பிடிச்சிருந்தது.
அங்க இம்ப்ரெஸ் ஆயிட்டேன்டா அக்கா.
ம் ம்
ஆமா, அதுல இருந்து பெரியவரோட பயங்கரமான ஃபேன் ஆயிட்டேன். எனக்கு முன்னாடி ஒரு கூட்டமே இருக்குடா.
ம். இதே மாதிரி நானும் இன்ஸ்பயர் ஆன நிறைய கருத்துக்கள், பெரியவரோட கருத்துக்கள் இருக்கு. அதெல்லாம் இப்போ சொன்னோம்னா டைம் எக்ஸ்ட்ரா ஆகிக்கிட்டே போகும். அதெல்லாம் கொஞ்சம் பொருத்தி வச்சுக்கிடுவோம். அக்கா, நீ பேசுகிற பேச்சுக்கு நீ எல்லாம் எம்எல்ஏவாவோ எம்பியாவோ இல்லைனா நல்லா ஓட்டு விழுமேக்கா, ஜேபியாக்கா, ஏன் வந்து தேர்தல் அரசியல நீ நிற்கிறது இல்லை, அதை சொல்லு கொஞ்சம்.
தம்பி நீ பேசலாம், நான் நின்னா ஓட்டு விழுன்னு.
ம்
ஓட்டெல்லாம் விழாது, அடிதான் விழும். ஏன்னா அக்கா ஊறப்பட்ட வம்ப இழுத்து வச்சிருக்கேன்.
ம்
வாயை வச்சுட்டு சும்மாவா இருக்கேன்? அங்க அது நடந்தது, இங்க இது நடந்தது, இதுக்கு இவன் தான் காரணம், அதுக்கு அவன் தான் காரணம், மாத்தி மாத்தி அக்கா வம்ப இழுத்து வச்சிருக்கேன்டா. வந்து வாயிலே வெட்டுவானுங்க, அந்த அளவுக்கு உரண்டு இழுத்து வச்சிருக்கேன்.
ம்
அதனால நமக்கு இந்த தேர்தல்லாம் செட் ஆகாது தம்பி. அதுவும் இல்லாம எங்க பெரியவர் சொல்லியிருக்காரு, enjoyment without responsibility.
Enjoyment without ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார்.
ம்.
அதைத்தான் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
பொறுப்புகள்லாம் வேண்டாம், என்ஜாய் மட்டும் பண்ணணும். ம்
அவ்வளவுதான், என்ஜாய் பண்றோமா. இப்ப அதுவும் இல்லாம அரசியலுக்கெல்லாம் வந்தேன், தேர்தலாம் நின்னுன்னு வை, பணம் செலவு பண்ணும்டா.
ம்
அக்காட்ட ஏது காசு? 4க்கு 4 ரூம்ல கேமரா முன்னாடி வச்சுட்டு எவனையோ திட்டி இவங்களுக்கு முட்டு முட்டுன்னு முட்டி வீடியோ போட்டேன்னு வை, காசு கொட்டு கொட்டுன்னு கொட்டுண்டா.
ம்.
அதனால இந்த தேர்தல்னு காசு செலவு பண்றதுலாம் அக்காக்கு விருப்பமே இல்லை. வீட்டுல உட்காந்து சம்பாதிச்சோமா செலவு பண்ணோமா அவ்வளவுதான்.
இன்டர்வியூ கூட எதுக முனையா கொடுக்குறக்கா, முட்டு துட்டு கொட்டு, பயங்கரமா இருக்கு உன்னோட இது. சரி, நம்ம கடைசியா இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ நீங்க வந்து கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தம்பி, நடக்கிற உண்மைய நம்ம சொல்றோம். இத சொன்னா என்ன ஆன்டி இந்தியன்றானுங்க.
ம். ஆன்டின்ட்டாங்களா?
ஆமா, என்ன பாரு, என்ன பார்த்தா ஆன்டி மாதிரியா இருக்கு.
ஆ
26 வயசு தான் தம்பி ஆகுது, என்ன போய் ஆன்டி இந்தியன்றானுங்க.
ஆ. 26ஆ? ஆ.
தங்கூதர வயசுல சங்கீதா.
தம்பி நீங்க நம்பலன்னா நான் ஆதார் கார்டை கூட காட்டுறேன்.
ம்.
26 தான்ப்பா, இன்னும் 26 கூட வரல, 25 தான் நடந்துட்டு இருக்கு.
நம்புறேக்கா, 26 தான். சரி.
ஒரு வயசு கூட்டி சொல்றேன்.
ம் ம்.
என்ன போய் ஆன்டி இந்தியன்றானுங்க.
ஆமாம், அவங்கள ஆன்டி இந்தியன்னு சொன்னது தப்பு, அப்படி சொல்லாதீங்க யாரும். இவங்களை எப்படி சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிக்கா, இப்போ pahalgam சம்பவம் பற்றியெல்லாம் பேசிட்டோம். உனக்கு பிடிச்ச நாடு இருக்கும்ல, உங்களுக்கு பிடித்த ஒரு சில விஷயங்களை பற்றி இப்போ ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடித்த நாடு எது?
ஆரம்பத்துல சைனாவா இருந்தது தம்பி.
சீனா.
ஆனா ஆமா சீனாவா இருந்தது.
ம் ம் ம்.
ஆனா இப்போ எனக்கு பிடிச்சது பாகிஸ்தான் தான்ப்பா.
இல்லக்கா, இப்ப சைனா பிடிச்சதுங்கிறீங்க, பாகிஸ்தான் பிடிச்சதுங்கிறீங்க. நீங்க அங்கேயே போயிட வேண்டியதானே, ஏன் இந்தியாக்குள்ள இருக்கீங்க?
தம்பி நீ வேற, அவனுங்க நம்ம நாட்டுக்குள்ளேயே வந்து சுடுறானுங்க.
ஆ
இதுல நான் அங்க போனேன் வாயிலே வெட்டிடுவானுங்க.
ஆ ஆ
அதனால இங்க இருந்தோமா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோமா, இவங்களை திட்டினோமா, நாலு காசை சம்பாதிச்சோமா அப்படின்னு போயிடணும் தம்பி.
ஆ. இப்ப அங்க போனா வெட்டுவாங்க சுடுவாங்கன்னு உனக்கும் தெரியுது.
தம்பி ஆரம்பத்துல அக்கா முட்டாள்தனமா பேசுவேன், அது எனக்கே தெரியும், பாக்குறவங்களுக்கும் தெரியும்.
ம்.
ஆனா கடைசியில பாத்தீங்களா, தண்ணியை நிப்பாட்டிட்டீங்க, அங்க இருக்கிற மக்கள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கிற ஏழைங்களோட வயித்துல அடிக்கிறாங்க பாத்தீங்களா இப்படின்னு எமோஷனலா ஒரு பிட்ட போட்டான்னு வையே அம்பிட்டு போயிரும். ச்சே அக்கா உணர்வு பூர்வமா பேசுது, அப்ப அக்கா சொல்றதெல்லாம் உண்மையாதான் இருக்கும் நம்பிருவாங்க. முட்டா பயலுங்க, இவங்க இருக்கிறனால தானே காலத்தை ஓட்டிட்டு இருக்கேன்.
அதான் இப்படி அந்நியன் விக்ரம் மாதிரி மாறி மாறி பேசி மக்களை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்க. ஒரு நாள் உனக்கு மக்கள் ஒரு முடிவு கட்ட போறாங்க, பார்த்துக்கிட்டே இரு.
நான் முட்டாள் ஆக்கல, அவங்க முட்டாளா இருக்கிறனால தான் நான் இன்னும் சேர்ந்து அவங்கள ஏமாத்திட்டு இருக்கேன் தம்பி.
மக்களே பார்த்துக்கோங்க, இந்த மாதிரியான ஆட்கள் நம்மளை தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க.
இங்க பாரு தம்பி,
நம்ம தான் விழிச்சுக்கணும். இரு நான் முடிச்சுக்கிறேன், எவ்வளோ நேரம் நீ பேசின இல்லை. நம்ம தான் விழித்துக் கொள்ள வேண்டும். விழித்துக்கொள் தமிழா.
இங்க பாரு தம்பி, நான் பேசுறது பொய் தான்னு பாக்குற பூரா பசங்களுக்கும் தெரியும்.
ம்
அக்கா மேல இருக்க அன்புடா வந்து ஃபயர்லாம் விடுவாங்க கமெண்ட்ல.
ம் ம்
அக்கா நீ பேசுனது உண்மைக்கா, வாஸ்தவமான பேச்சுக்கா, நீ மட்டும்தாக்கா உண்மையை பேசுற, நான் பொய் புழுவுறேன்னு எனக்கும் தெரியும் அவங்களுக்கும் தெரியும்.
ம்
அப்படி இருந்தாலும் அக்காவுக்கு சொம்பு தூக்கிட்டு வரானுங்கடா, நான் என்ன பண்ணேன்?
ம். அதான் ஒரு காலத்துல நாம் தமிழர் தம்பிகள்கிட்ட மட்டும் உரண்டு இழுத்துக்கிட்டு இருந்த, இப்போ ஊர் ஃபுல்லாக உரண்டு இழுத்து வச்சுக்கிட்டு இருக்க. பார்த்துக்கிட்டே இரு, இதுக்கு ஒரு முடிவு வரும்னு நான் நினைக்கிறேன்.
அக்கா பேக்ரவுண்ட்ல யார் இருக்கான்னு தெரியுமா?
யாரு யாரு?
தெரிஞ்சா நீ இப்பெல்லாம் பேசவே மாட்ட.
சீனாவும் பாகிஸ்தானும் இருக்கா அவன் முன்னாடி, அவங்களுக்கே அழிவு காலம் வந்துருச்சு.
தம்பி அப்பாட்ட பேசுறியா?
அப்பாவா?
தெரியுமா?
ஓ, அவர் இருக்காரா?
லேடன் பேசுறியா? லேடன்னா பின் லேடன்.
ஞாபகம் வச்சுக்கோ, நீ அக்காட்ட தான் தப்பா பேசி வெளியே கூட போக முடியாது. வாசலை தாண்டறதுக்குள்ள ஞாபகம் வச்சுட்டு பேசு எதுனாலும்.
நமக்கு இன்டர்வியூ முடிக்க நேரம் வந்துருச்சு, அக்காவுக்கு ஜெயிலுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இத்தோடு இந்த இன்டர்வியூ நம்ம முடிச்சுக்கலாம். நன்றி.
தம்பி எப்படி அக்கா இன்டர்வியூ பயங்கரமா பேசுனா?
ம். பயங்கரமாக இருந்துச்சு, நானும் என்ஜாய் பண்ணேன். என்ன ஒரு விஷயம்னா, இப்போ டாக் பேக்ல இருந்து சொன்னாங்க, அதாவது உங்களை தேடி போலீஸ் வந்திருக்கான், அதான் வெளியே நிப்பாட்டி இருக்காங்க.
ஐயோ போலீஸா? தம்பி வாசல்ல நிக்கிறாங்களா?
ஆமாம், உங்களை மாதிரி ஆட்களுக்கு அங்கே ஒரு சுரங்கப்பாதை இருக்குது, அது வழியாக குதிச்சு போனோன்னு வச்சுக்கோங்க, மதுரை வந்துடும், கிளம்பிடும்.
பின் வாசல் இருக்கா இந்த ஆபீஸ்க்கு? ஐயோ தவழ்ந்தாவது போயிடுறேன்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்மராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்மராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.